இணைந்திருக்கின்றோம். ஒரு முந்திரிகை தோட்டத்தின் உரிமையாளரோடு நாங்கள் இப்பொழுது பேச போகின்றோம். இந்த முந்திரிகை தோட்டத்தை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா?
ஓ சொல்லலாம். இந்த முந்திரியை வந்து வைக்கும் பொழுது ரெண்டடி நீ அகலம், ரெண்டடி நீளம், ரெண்டடி தா தாளத்தை கிழங்கு வெட்டணும். கிழங்கு வெட்டி அதுக்கு குலைகள் வைக்கணும். அதாவது பூதசங்குலை இல்லாட்டி வேப்பங்குலை வச்சு மூடணும். மூடி போட்டு அதே பிறகு அதுக்கு மண் கொஞ்சம் மழை பெய்து கீழே போக பேருந்து எரு போடுவோம். எரு போட்டுட்டு தான் கண்டு வைக்குவோம்.
இந்த கண்டு வச்சதுக்கு பிறகு என்ன மாதிரியான வழிமுறைகளை நீங்க கையாளுறீங்க?
நீர்ப்பாசன முறை மற்ற மருந்து அடிக்கிற முறை, அது மூலம் கண்டை வளர்த்து கொண்டு வருவோம்.
ம்ஹும். கண்டை வளர்த்து கொண்டு வருவீங்க. குறிப்பாக எந்தெந்த காலத்துல நீர் பாய்ச்ச வேண்டும், எந்தெந்த காலத்துல நீங்க அந்த அதுக்கான பசலை இடணும், அப்படி ஏதாவது ஒரு விதிமுறை உங்களிடம் இருக்கும்?
இருக்கு. அதாவது வந்து நாலு நாளைக்கு ஒருக்கா நீர் பாய்ச்ச வேணும். கிழமையில் ஒருக்கா இல்லாட்டி ரெண்டு முறை மருந்தடிக்க வேண்டி வரும். அதாவது முதல் கட்ட மருந்தடி ஆரம்ப மருந்தடி, அதாவது வந்து கண்டு வளரக்கூடிய மருந்தடி, கண்டுக்கு வரக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய ம மருந்தடி. கண்டு வளர்ந்த பிறகு அது கொடியில் வளர்ந்து மருந்தனையும் அதுக்குரிய மருந்தடிகள் அதுக்குரிய பராமரிப்பு. அதே பிறகு கொடி அரிஞ்ச பிறகு கொடி பூக்கும் பொழுதும் அதுக்குரிய மருந்தடிகள் அதுக்குரிய பராமரிப்பு. என்று காய்க்கும் பொழுது அதுக்குரிய மருந்தடிப்பு அதுக்குரிய பராமரிப்பு. என்று கொடி பழுக்கும் பொழுது மருந்தடியை குறைக்க வேணும். ஏன்றால் சாப்பிட்ற உணவு பத்து நாள் பதினாலு நாள் இடைவெளி பிறகுதான் மருந்தடிய பிறகு அந்த பழங்களை வெட்டவும் அதுக்குரிய மருந்தடி.
இந்த முந்திரிகைக்கான மண் வளம் எப்படி இருக்க வேண்டும்?
இந்த முந்திரிக்கான மண் வளம் உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் வலிகாம பகுதியில் இந்த மண் வளம் இருக்குது. அடுத்தது இளவாலை பக்கங்களும் இருக்குது. மற்ற இடங்களில் மிகவும் அரிதாகவே இருக்கிறது. இது கூடுதலாக இந்த மண் வளத்தின் இந்த தன்மை ஆஸ்திரேலியா அந்த மண் வளத்தின் தன்மையோடு சேர்ந்தாக இருக்கிறபடியால் தான் இவ்விடங்களில் இந்த முந்திரியை செய்ய திறம்படவும் நல்ல பயனாக தரக்கூடியதாகவும் இருக்கிறது.
இந்த மண்ணிலிருந்து விளையிற முந்திரிகைன்ற சுவை வந்து இனிமையானதா இருக்குது.
ஓ
இப்ப அதுக்கான காரணம் மண் வளமா அல்லது நீர் வளமா?
அதுக்கு மண் வளம், நீர் வளம், மற்ற காலநிலை, இது மூன்றும் முக்கியமானது.
அஹ் முக்கியமா இந்த முந்திரிய தோட்டத்தை சுற்றி இந்த பனைமட்டை, தென்னோல வேலி, மேலே ஒரு நெட் போட்டு கவசம் மாதிரி அமைச்சிருக்கிறீங்க. அதுக்கு என்ன காரணம்?
அது வந்து பறவைகள், மற்ற சிறு மிருகங்கள், அணில் அது போன்றவை இந்த பழங்களை சாப்பிடாம பாதுகாக்கிறதுக்காக, மேலால வந்து குருவிகள் சாப்பிடாம இருக்கிறதுக்காக இந்த கவசங்கள் போடப்படும்.
ம்ஹும். இதுக்கான வேலையாட்கள் வேலை செய்யற விவரங்கள் எல்லாம் இப்ப நீங்களே சுயமா செய்வீங்களா அல்லது
அதுக்கு இது நாங்களும் எங்களுக்கு தெரியும், அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட்கள் இருக்கிறார், அவர்கள் கொண்டு வந்து வச்சுட்டு தான் விதையும். முந்தைய வேலை கண்டு சொல்லி இப்போ ஆட்கள் இருக்கிறார், அவர்கள் மூலம் தான் இந்த விதைகளை செய்யலாம்.
விற்பனை சம்பந்தமான விஷயங்கள் வரும்போது எப்படி நீங்க வியாபாரிகளை அணுகுவீங்க?
இது முந்தைய பழத்துக்கு இலங்கையில் சகல பாகங்களுக்கு இப்போ ஏற்றுமதி செய்யக்கூடியா இருக்குது. சகல இடங்களிலிருந்து மக்கள் வாரார்கள், பழத்தை எங்கேயும் பண்ணுறார்கள். இதே பழத்தை சகல இடங்களுக்கு நாங்கள் அனுப்புகிறோம். வியாபாரம் ஊடாக அவர்கள் வந்து தோட்டங்களை பழத்த வேண்டி கொழும்பு, தம்புள்ள, கண்டி போன்ற இடங்களுக்கு அனுப்புகிறார்கள்.
தற்போது இப்ப நீங்க ஒரு கிலோ முந்திரிகையை என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
எங்களை பார்க்க அவர்கள் தங்களுக்கு ஒவ்வொரு கிலோவுக்கு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ வச்சு தான் நாங்களை கொடுப்பார்கள்.
ம்ஹும். இப்ப இப்ப என்ன மாதிரியான இதுகள் போய் கொண்டிருக்குது பெறுமதி?
இப்போ உதாரணத்துக்கு தோட்டத்தில் இருநூறுவாய்க்கு பழம் எடுத்தால் அடுத்த வியாபார கடைக்கு போய்க்க இருநூற்றி பத்து ரூபாய்க்கு போகும்.
ம்.
அடுத்த கடையில் போய்க்க இன்னொரு பத்து ரூபாயை பார்க்கலாம். அப்படியாக பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ விலைக்கு தக்க மாதிரி அங்கே கூட்டி விற்பார்கள்.
ம். இது நீங்க பரம்பரை பரம்பரையா இந்த தொழிலை மேற்கொண்டு வாரீங்களா அல்லது
அதாவது வந்து நாங்கள் இந்த தொழில் வந்து இப்போ முந்தைய செய்ய வந்து எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னமாக ஆரம்பிக்கப்பட்ட விடயம்.
ம்ஹும். எப்படி உங்களுக்கு திடீரென்று இந்த தொழில்ல ஒரு ஆர்வம் வந்தது?
ஏனென்றால் நாங்கள் விவசாயிகள் பல விதமான ப பயிர்களை செய்கிறோம். அப்படி செய்யும் பொழுது முந்திரியை செய்வோம் என்ற எண்ணம் வந்து முந்திரியை செய்ய ஆரம்பித்தோம். வெற்றி அளித்து தொடர்ந்து அதை பராமரித்து கொண்டு இருக்கிறோம்.
எங்களோட இணைந்து.